வேல்முருகனுக்கு, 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 வேல்முருகனுக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நம பார்வதி பதையே கரகர மகாதேவாம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் தத்புருஷாய வித்மகே மகாசேனாய தீமகி தன்னோ சண்முக பிரசோதயாத். ஓம் கார்த்திகேயாய வித்மகே சக்திஹஸ்தாய தீமகி தன்னோ ஸ்கந்த பிரசோதயாத். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்தென் நிலம்பிரை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வை தடி போற்றுகின்றோம். புலியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆடி மிசைக்கல் மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, அவளூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமொழி திருவாதவூரார் திருத்தால் போற்றி போற்றி. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாடும் தளர்வெறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனை எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே.
எந்தாயும் எனக்கு அருள் தந்தையும் நீ.
சிந்தா குளமான விதிர்த்தி இணையால் கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தா குமரா மறை நாயகனே மூவிரு முகங்கள் போற்றி முகம்பொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி திருக்கைவேல் போற்றி போற்றி சண்முக கடவுள் போற்றி சரவண துதித்தாய் போற்றி கண்மணி முருகா போற்றி.
கார்த்திகை போற்றி.
தன்மலர் கடம்ப மாலை தாங்கிய தோளா போற்றி. விண்மதி வதனவள்ளி வேலவா போற்றி போற்றி. தண்டாயுதமும் தனிவேலும் தன் கரத்தில் கொண்டாடல் செய்கின்ற குருநாதா வண்டாடும் செங்கமலத்தின் தோள் சேவகனே எனது சங்கடங்கள் எல்லாம் தவிர்.
ஓம் கந்தாசரணம் கதிர்வேலாசரணம் எந்தாசரணம் இறைவாசரணம் செந்தூர் வாழும் புவனே சரணம் சிந்தை மகிழும் குருவே சரணம் அமர்வதியால் வதிய சரணம் விமல வேத பொருளே சரணம் சரணம் சண்முகா சரணம் முத்தமிழ் வடிவே முருகா போற்றி முன்னின்று காக்கும் முருகா போற்றி சத்திய நெறியே சண்முகா போற்றி சங்கரன் மகனே சமுத்துவா போற்றி வாழ்வில் வசந்தம் தருவாய் போற்றி வண்ண நிலவே வையகா போற்றி உள்வினை போக்கும் உத்தமா போற்றி போற்றி. ஓம் ஈசனடி போற்றி
எந்த அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் செவடி போற்றி நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி மாய பிறப்பருக்கும் வல்லனடி போற்றி தீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி.
ஓம் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் கிரியாய்
குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
வாம் பன்னிரே
கரத்தாய் போற்றி பசும்பொன் மாமயிலாய் போற்றி முன்னிய கருணை ஆறு முகப்பரம்பொருளே போற்றி கண்ணியர் இருவர் நீங்கா கருணை வாரியே போற்றி எம் இரு கண்ணே போற்றி இருக்கும் மாமணியே போற்றி போற்றி.
வாம் ஏறுமயிலேறி விளையாடு முகம் ஒன்று
ஈசனோடு ஞான மொழி பேசு முகமன்று கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகமன்று குண்டுருவ வேல் வாங்கி நின்ற முகமன்று மாறுபடு சூரனை வதைத்த முகமன்று வள்ளியை மனமுணர வந்த முகமன்று ஆறு முகமான பொருள் அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே
அமர்ந்த பெருமாளே. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோலன் செய்யும் கொடுங்கூற்றம் என் செய்யும் குமரேசன் இருதாளும் சிலம்பும் சலங்கையும் தண்டையும் சண்முகத்தோளும் கடம்பும்
எனக்கு முன்னே வந்து கொண்டிடுவே எனக்கு முன்னே வந்து
கொண்டிடுவே. முனிவர்கள் கூடி கனிவுடன் போற்று முத்தமிழ் செல்வா முனிவர்கள் கூடி கனிவுடன் போற்று முத்தமிழ் செல்வா மயில் மீது நடனம் மலரடி சரணம் ஆயோன் மகனேவா உடலனும் கூட்டில் உயிரனும் சுடரே உமையாள் திருமகனே. இனிவரும் நாட்கள் இனிவரும் நாட்கள் புண்ணிய நாட்கள் என்றோம் கந்தையா என்றோம் கந்தையா. முருகா.
ஆடும் பரிவேவழி தேவரெனப் பாடும் பரியே பணியே அருள்வாய் தேடும் கயமாமுகனை
செருவில் தானும் தனியானை சகோதரனே.
அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து
அழகு பெறவே நடந்து இளையோனாய் அவனிலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறைபோது மன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல் தெரியவர்களாசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று தெரியுமடிவேனை புந்தன் அடி சேராய். மகுண உபதேச சம்பு மதி அருகுவே நிதும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர் ஒரு மனவே மகிழ்ந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமாரதுங்க வடிவேலா மலைமணிவரவே புகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கடல் வீரா பர்வதமே செறிந்த முருகனெனவே புகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே, பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே.
ஈச்சனாரி திருச்செந்தூர் போட்ட முருகனுக்கு அரகர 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 அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை ஊருசை தளிர்வேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க, யானைதன் தடங்கன் வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வளாது பெய்க, மடிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, அறங்கள் ஓங்கும் வேள்வி நல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு.
அரோகரா முருகா அரோகரா, அரோகரா முருகா அரோகரா. வேல் வேல் வெற்றி வேல் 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 வீரவேல் வேல் வேல் சக்தி வேல் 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 ஞானவேல். அரோகரா முருகா அரோகரா, ஆரோகரா முருகா அரோகரா. ஆறுபடை வீட்டிலே வாழும் முருகா, தமிழ் கடவுள் நீதானே எங்கள் மனதினுள் இருப்பவனே. அரோகரா முருகா அரோகரா முருகா, அரோகரா முருகா அரோகரா முருகா. செந்தூர் கடல் கரையில் நந்தா விளக்கில் உயர் சிந்தாமணிக்கு நிகரானவன்.
செந்தூர் கடல் கரையில், திருச்செந்தூர் கடல் கரையில் நந்தா விளக்கில் உயர் சிந்தாமணிக்கு நிகரானவன். திருக்கந்தா குகா கௌரி மைந்தாய மக்களுளி செந்தான் மனக்குறைகள் தீர்ப்பவன். திருக்கந்தா குகா கௌரி மைந்தா எமக்கருளி வந்தான் மனக்குறைகள் தீர்ப்பவன். திருச்செந்தூர் கடல் கரையில் நந்தா விளக்கில் உயர் சிந்தாமணிக்கு நிகரானவன். திருக்கந்தா குகா கௌரி மைந்தாயமக்கழிந்து வந்தான் மனக்குறைகள் தீர்ப்பவன். தீமை செய்யும் அசுர வர்க்கத்தையே அழிக்க செந்தூரிலே முருகன் தோன்றினான். திருச்செந்தூரிலே முருகன் தோன்றினான். தீமை செய்யும் அசுர வர்க்கத்தையே அழிக்க செந்தூரிலே முருகன் தோன்றினான். படைகள் பல கண்டு போரும் பல புரிந்து அசுரரை அழித்து வேலை நாட்டினான். சூரசம்ஹார.
வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு, வேல் முருகனுக்கு. சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா,
யாரு போயிருக்காங்களா? எடுக்க மாட்டேன், பேசிட்டு இருப்பாரு.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தூர் வடிவேலனவன்.
போலியா? ஆடா, நீ வாங்கிட்டு வா, செல்லு வாங்கிட்டு.
கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேலனவன்.
இதுல வராது, லிரிக்ஸ் எடுக்கணும்.
சாமி ரொம்ப சிறுசையா, சத்தி ரொம்ப பெருசையா.
வாட்ஸ்அப்ல இருக்கும் பாரு. இந்த ஆண்டி தேடு. இதுலயே இருக்கும்.
சாமி சாமி ரொம்ப சிறுசையா, சத்தி ரொம்ப பெருசையா. ஒரு தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னே.
பாரு அப்படியே.
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா,
எச்சு மேல போயிருக்கு.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு.
பிள்ளைகளை ஓட்டுறாரு, பிள்ளை போகுது. கற்பூரம் வைக்க வேண்டாம், அவிஞ்சிட்டு அவிஞ்சதுக்கு அப்புறம் வைக்கலாம். கற்பூரம் வைக்க வேண்டாம். போதுமா போதுமா, டைம் ஆயிருது.
అల్ల నువ్వు అడుగుతావా? డొండరకని ఏం ఆడాలి కదా.
ரெண்டு வாத்தியம் முடியல.
வெற்றிவேல் முருகனுக்கு.